துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் இதயத்தில் இதயத்தை நனைத்து விட்டாய். என்னது, இன்னும் ஆளை காணுமே? ஒருவேளை நான் லேட்டா வந்துட்டேனா? போயிட்டாங்களா? ஹம். ஐயோ ரவுடி ரவுடி, உனக்கு காத்து கிடக்கிறதே என் பொழப்பா போச்சு ரவுடி.
என்னம்மா, அப்புறம் என்ன சங்கதி? எப்படி இருக்காங்க அண்ணா அண்ணி எல்லாரும்? அவங்களுக்கு என்னம்மா, நல்லா இருக்கிறாங்க. உங்க அண்ணி என்னை அப்படி பார்த்துக்கிறா, எந்த குறையும் இல்லைம்மா. ஹம், எங்களோட கவலைலாம் என்னன்னா, இந்த மூத்தவன் ஊட்டியில் போயிருக்கானே, அவனை பார்க்க முடியலையேங்கிறது தாம்மா கவலை எங்களுக்கு. யாரும்மா, நம்ம அருணியா சொல்றீங்க? ம் ஆமாம்மா, அருணியே தாம்மா சொல்கிறேன் நான். என்னம்மா, அருண் எதுக்குமா சும்மாவா போயிருக்கான்? அவனும் வேலை விஷயமா தானமா போயிருக்கான். ஏதோ சும்மா போயிருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆ, பையன் வேலை விஷயமா தானமா போயிருக்கான். ம் அதுக்கு இல்லை சாந்தி. சரி, நீ என்ன அமைதியாவே இருக்க? நீ வந்து எதுவும் பேசலையா உங்க அண்ணன் அண்ணிக்கிட்ட? என்னம்மா பேசணும், என்ன பேச சொல்ற? என்னடி ஒன்றும் தெரியாத மாதிரி கேள்வி கேட்குற? ஐயோ அம்மா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையேம்மா, சொல்லுங்க என்னன்னு. ம் சரியா போச்சு. நீ ஏண்டி இப்படி இருக்க? என்னம்மா, என்ன விஷயம்னு சொல்லாம என்ன திட்டினா நான் என்னம்மா பண்றது? ம் அது சரி, ஒன்றும் இல்லடி. இந்த மூத்தவளுக்கு வந்து அருணை கேட்கலாம்லடி. நீ ஏன் அமைதியா இருக்க? அவனுங்களும் அமைதியா இருக்கானுங்க. நீ இப்படியே எப்படி இருந்து இப்படியே இருந்தா எப்படி? ஐயோ அம்மா, நீங்க இப்ப அதை பத்தி தான் பேசுறீங்களா? அதை பத்திலாம் இப்ப எதுவும் பேசாதீங்கம்மா. பிள்ளைங்க ரெண்டும் படிச்சிட்டு இருக்குங்க. ஆ, படிக்கிற பிள்ளைங்களையாம்மா நம்ம கட்டி வைக்க முடியும்? சும்மா இருங்கம்மா. என்னடி பேசுற பைத்தியக்காரி மாதிரி? எதுக்குமா இப்ப கோவப்படுறீங்க? வேற கோவப்படாம நீ பேசுறதுக்கு கோவம் தாண்டி வருது எனக்கு. ஏம்மா, நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க. எனக்கு இப்ப எந்த ஐடியாவும் இல்ல, கம்முன்னு விடுங்க.
அத்தை, அத்தை, எங்க இருக்கீங்க?
இங்க பாருங்கம்மா, அவன் அரவிந்த் வந்துட்டு இருக்கான். அவன் முன்னாடி எதையும் பேசி கீசி வைக்காதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. ம் இவெல்லாம் எக்காலத்துக்கும் திருந்திக்கவே மாட்டா. எங்கேயாவது பொழைக்க தெரியுதா இவளுக்கு? ச்சே. ஐயா அரவிந்த், இங்க இருக்கையா, பின்னாடி பக்கம் இருக்க வாயா.
ஆ சரிங்க அத்தை, இதோ வரேன் வரேன். என்ன அத்தை, என்ன நடக்குது இங்க? அம்மாவும் பொண்ணும் பல நாள் கதைகளை பேச ஆரம்பிச்சிட்டீங்களோ?
<laughs> அப்படிலாம் இல்லையா, அம்மா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அவங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னு நல்லா விசாரிக்கணும்ல. அதான் ஐயா இப்படி வந்து உக்காந்துட்டோம். சரி, நீ படுத்துட்டு இருந்தியேன்னு உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு இப்படி வந்துட்டோம்.
ஓ சரி சரிங்க அத்தை.
உட்காரு அரவிந்த், ஏன் நின்னுட்டே இருக்கேன்?
ம் சரிங்க அத்தை.
ஐயா, உனக்கு ஏதோ காஃபி டீ எதனா போட்டு எடுத்துன்னு வரட்டுமா ஐயா?
ஐயோ அத்தை, ஏற்கனவே வயிறு ஃபுல் லோடுல இருக்கு. இனிமே எதுவுமே பச்சை தண்ணி கூட உள்ள இறங்காது. ஏன்னா இறங்க வ- இடமே இல்ல.
என்னையா ஒரு வேளை தான் சாப்பாடு சாப்பிட்ருக்க, அதுக்கே இப்படியா? இந்த வயசுக்குள்ள எப்படி சாப்பிடணும் தெரியுமா?
ம் அத்தை எனக்கு இது போதும் அத்தை. ஆமா நான் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன், டார்லிங் ரொம்ப கோவமா இருக்கு, ஏன் என்னாச்சு?
ஏம்மா நான் தான் சொன்னேன்லம்மா, கொஞ்சம் முகத்தை மாத்துங்க, அவன் முன்னாடி எதையும் காமிச்சு வைக்காதீங்க. சரிதான் போடி, என்கிட்ட பேசாத நீனு. சரிம்மா நம்ம சண்டைகள்லாம் அப்புறம் வச்சுப்போம், அவன் முன்னாடி எதையும் காமிச்சிக்காதீங்கன்னு சொன்னேன். ம் இப்படியே இருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பேராண்டி, அப்படி பேசிக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தேன்னா ரொம்ப டயர்டா இருந்ததேன்னு அப்படியே மரத்து நிழல்ல சாஞ்சேன். மரம் சுருக்கு சுருக்குன்னு குத்துச்சா, அதான் கோவமா வந்துருச்சு. வேற ஒன்றும் இல்லையா பேராண்டி.
ம் டார்லிங் இப்ப நீ சொன்னதை நான் நம்பணும் அதானே டார்லிங்? சரி ஓகே நம்பிட்டேன்.
அட போடா பொசகத்தவனே. என்ன இது சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்.
எனக்கு டைம் பாஸ் நம்ம பாட்டி தான். பாட்டி இல்லைன்னா ம் எங்களுக்கெல்லாம் போரே அடிச்சிடும். சரிங்க அத்தை, மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எப்ப அத்தை வருவாங்க அனன்யாவும் நிம்மியும்?
ஆ ஆமாய்யா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாங்க. இந்நேரம் பஸ்ல தான் வந்துட்டு இருப்பாளுங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க நம்ம ஏரியா பஸ் ஸ்டாண்டு தானா அத்தை?
ம் ஆமாய்யா, நம்ம ஏரியால இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் அங்கதான் இறங்குவாளுங்க.
சரிங்க அத்தை, அப்ப நீங்க உங்க அம்மா கூட கண்டினியூ பண்ணுங்க, நான் போயிட்டு என் அத்தை பொண்ணுங்களை கூட்டிட்டு வரேன். சரிங்களா?
உனக்கு எதுக்கு யா சிரமம், நீ இங்கே இரு, அவளுக்குள்ளே வந்துருவாளுங்க, எப்போ வர்றது தானே.
ம் வீட்லயே இருக்க போர் அடிக்குது அத்தை, நான் போயிட்டு வரேனே.
ஏ சாந்தி. ஆ சொல்லுங்கம்மா. அவனே அவங்க அத்தை பொண்ணுங்களை பார்க்க அவ்வளோ ஆர்வமா இருக்கான், நீ எதுக்கு அவனுக்கு தடை போடுற? அவன் போய் பார்க்கட்டும் விடு.
ஓய் டார்லிங், என்ன ஏதோ கோத்து விட பாக்குறியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் பெருசுங்க. நீங்க பேசிட்டு இருக்கிறது நானும் எவ்வளவு நேரம் கேட்கறது? எனக்கு போர் அடிக்குதுல்ல, நானும் அப்படியே வெளியில போன மாதிரி ஆச்சு, அவளுங்களையும் கூட்டு வந்த மாதிரி ஆச்சு.
ம் கேட்டுக்கிட்டீங்களாம்மா அரவிந்த் சொன்னதை? சரி அரவிந்த், நீ போய் பாரு போ.
ம் சரிங்க அத்தை. அத்தை சொன்ன பஸ் ஸ்டாண்ட் இதுதான். ம் சரி, இங்கே வெயிட் பண்ணி பார்ப்போம். இவங்க வர்றாங்களா, வந்த உடனே கூட்டிட்டு போக வேண்டியதுதான்.
என்ன இன்னும் இந்த பஸ் ஆளை காணும்? ஐயோ கடவுளே, ரவுடி ரவுடி சீக்கிரம் வா ரவுடி, உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா வா, என் மேல கோபம் இல்லாம வா.
இன்னும் நேரம் ஆகுமோ? சரி, இங்க யார்கிட்டயாவது கேட்போமா பக்கத்துல? சரி கேட்டுதான் பார்ப்போமே. ம் இதோ அங்க ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்போமே. ம் இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுது. ம் சரி, நம்ம கிட்ட போய் கேட்போம். Hello, excuse me.
ஆ சொல்லுங்க, என்ன வேணும்?
ஏய், நீ கார்த்திக் தானே?
ம் ஆமா, நான் கார்த்திகே தான். அது சரி, டே அரவிந்த் மறந்துட்டியா என்ன?
டேய் பரவாயில்லடா, என்ன ஞாபகம் வச்சிருக்க?
ஏய் எனக்கும் சத்தியமா தெரியல, நீ கிட்ட வர வரதான் உன்னை பார்த்த ஞாபகம் வந்தது. நீ கிட்ட வந்து பேசணுமே உன் குரலை நான் அப்சர்வ் பண்ணிட்டேன்.
ஓ ஓகே ஓகே.
சரி கார்த்திக், எப்படி இருக்க நீ? இது இதுதான் உங்க ஊரா? ஓ ஓகே ஓகேடா மச்சான். அப்புறம் எப்படி இருக்க? என்ன இந்த ஊர்ல? இது உங்க ஊரா?
ம் மச்சான், இது எங்க ஊரெல்லாம் கிடையாது. இது எங்க அக்காவை கட்டி கொடுத்த இடம் இந்த ஊரு. எங்க அக்கா கல்யாணம் இந்த ஊர்ல தான் இருக்கா.
ஓ சரி சரிடா மச்சான். அப்புறம் எப்படி இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க இப்ப? என்ன எதுனா ஹையர் ஸ்டடிஸ் எதுனா பண்ணிட்டு இருக்கியா?
ஹையர் ஸ்டடீஸ் தான் பண்ணலான்னு நினைச்சேன். சரி, அப்புறம் எனக்கு இந்த ஊர்லயே கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால அப்படியே இருந்துட்டேன்டா மச்சான். அக்காவை பார்க்கலான்னு வந்தேன். அப்புறம் அப்பா வந்து இங்க எங்க ஆஃபீஸ் இருக்கு, அது பார்க்க சொல்லிட்டாங்க. சரி, அதனால இங்கேயே இருக்க, கொஞ்ச நாளைக்கு இருக்கலாமேன்னு இருக்கேன்.
வாவ், நைஸ் டா மச்சான். பரவாயில்ல, உனக்கு வெளியில வேலை தேடுற அவசியமே இல்லை. ஆனா எங்களோட சுச்சுவேஷன்லாம் அப்படி இல்லையே, வெளியில வேலை தேடியே ஆகணுமே நாங்க.
என்னடா மச்சான் சொல்ற, இப்ப வேலை தேடிட்டா இருக்க?
ம் ஆமாடா மச்சான். இது வந்து எங்க அத்தை ஊரு. சரி, எங்க பாட்டியை கூட்டிட்டு வந்து எங்க அத்தை வீட்டுல விட்டுட்டு இங்க எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு, அதையும் அட்டன் பண்ணிடுவோம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கேன்.
என்னடா மச்சான், இதெல்லாம் நீ முதல்ல சொல்லியிருக்கணும் வந்ததுமே. சரி, நீ இப்ப என்ன பண்ணு, நாளைக்கு காலையில என் ஆஃபீஸ்க்கு வந்துரு. நீ எங்கேயும் இன்டர்வியூக்கும் போவேணா, எதுக்கும் போவேணா மச்சான். நீ காலையில எனக்கு என் ஆஃபீஸ்க்கு என் கூடவே வந்துரு.
ஏய், கொஞ்சமாவது யோசிச்சு சொல்லுடா. நீ பாட்டுல கட கட கடன்னு புரிஞ்சு தள்ளிடாத. யோசிச்சு பார்த்துட்டு சொல்லுடா. எனக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. நீ யோசி, யோசிச்சுட்டு சொல்லு.
என்னடா அரவிந்த் இப்படி பேசுற? உனக்கு என் ஆஃபீஸ்க்கு வர இஷ்டம் இல்லையா?
டேய் கார்த்திக், இஷ்டம் இல்லாமலாம் இல்லடா. நானே ஒரு வேலை தேடி தான்டா இங்க வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் எனக்கு வேலை தரேன்னா நானா வேணா நான் சொல்லுவேன்? உனக்காக தான் சொன்னேன், நீ யோசிச்சுட்டு சொல்லுடான்னுட்டு. அப்புறம் உங்க அப்பா எதுனா உன்னை கொஸ்டின் பண்ண போறாங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லடா மச்சான். நீ வர நாளைக்கு காலையில இதே பஸ் ஸ்டாண்ட்ல நான் வெயிட் பண்றேன், என் கூட வர, நான் உன்னை பிக்கப் பண்ணிட்டு போறேன். ஓகே?
அது இல்லடா.
நீ எதுவுமே பேச வேணாம் மச்சான், வரேன்னா வர, ஓகேவா?
<laughs> சரி ஓகேடா மச்சான், நீ சொன்னதுக்கு அப்புறம் நானா வேணாம் நான் சொல்ல போறேன். ஓகே, நாளைக்கு காலையில இங்க வந்து வெயிட் பண்றேன், வந்து பிக்கப் பண்ணிக்க.
ம் சரி ஓகே. இப்போ எதுக்கு இங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கேடா?
அதுவா, அது ஒன்றும் இல்லை. என் அத்தை பொண்ணுங்க இப்பதான் ஸ்கூல் விட்டு வருவாளுங்களாம். சரி, நம்ம போய் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பிக்கப் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமேன்னு வந்திருக்கேன்டா.
ம் அத்தை பொண்ணுங்களாடா, ரொம்ப கொடுத்து வச்சவன் தான் போல. போ, ஒன்னா ரெண்டா மூணா?
என்னடா கார்த்திக், எங்களுக்காவது அத்தை பொண்ணுங்க தான் இருக்கு. உனக்கு இருக்கிற மத்த பொண்ணெல்லாம் உன் பின்னாடி தான் வந்தது. ஆனா எதுவுமே வேணான்ல வந்து நிக்கிற நீனு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடா அரவிந்த். சரி, எங்க உங்க அத்தை பொண்ணுங்க இப்போ வர நேரமா?
ம் ஆமாடா, நாலரை மணிக்கு வருமாமே ஸ்கூல் பஸ். அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, இவன் சொல்றதும் நம்மால அதே நாலரை மணிக்கு தானே வருவா. ஒருவேளை அவளா இருக்குமோ? சே சே, அவளெல்லாம் இருக்காது.
என்ன மச்சான், என்ன யோசிக்கிற? ஆமா சரி, நான் அத்தை பொண்ணுங்களை பிக்கப் பண்றதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கேன். சார் எந்த பொண்ணை பிக்கப் பண்ண பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கீங்க?
இது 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 நான் பொண்ணெல்லாம் பிக்கப் பண்ண வரலடா, நீ வேற ஒண்ணு. நம்ம கூட படிச்சான் தெரியுமா ராஜேஷ், ஆ அவனும் இந்த ஊர் தான். அவன் வரேன்னு சொன்னா சரி, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை மச்சான், நீ என்ன தப்பாலாம் புரிஞ்சுக்கிற?
ம் சரிடா மச்சான், நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
நம்புடா.
மச்சான் பஸ் வருதுன்னு நினைக்கிறேன்டா. சரிடா, நான் அத்தை பொண்ணுங்க வந்தோடனே பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போறேன். நான் மார்னிங் வரேன், ஓகேவா? அப்புறம் எனக்கு உன் நம்பர் மட்டும் கூட்டுறா மச்சான்.
ம் அதுக்கு என்னடா, கண்டிப்பா நோட் பண்ணிக்கடா.
ஓகே கார்த்திக், நம்பரும் நோட் பண்ணிக்கிட்டேன். சரி, நாளைக்கு பார்ப்போம், ஓகேவா?
ம் சரிடா மச்சான்.
ஆமா, நீ கிளம்புறியா என்ன? கொஞ்ச நேரம் இருண்டா, என் அத்தை பொண்ணுங்க வருவாளுங்க, வந்தோடனே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
அதெல்லாம் எதுக்கு மச்சான், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ உன் அத்தை பொண்ணுங்க வந்தோடனே பிக்கப் பண்ணிட்டு கூட்டிட்டு போ ஃபர்ஸ்ட்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், இருடா கொஞ்ச நேரம்.
இவன் வேற நம்மளை புரிஞ்சுக்காம பேசுறானே. ரவுடி வேற வர நேரம் ஆயிடுச்சே. இப்போ ரவுடி வந்தோன்னா நான் எப்படி பேசுறது? ஏற்கனவே ரவுடி வேற கோவமா இருக்கா.
சரிடா மச்சான், என் அத்தை பொண்ணுங்க வந்துட்டாளுங்கன்னு நினைக்கிறேன், நான் பாக்குறேன்.
அப்பாடா, இன்னைக்கு செம ரஷ்டி பஸ். சே ம் ஆமாண்டி அக்கா, எவ்வளோ க்ரௌடா இருந்தது இன்னைக்கு.
நிம்மி, அனன்யா நில்லுங்க.
ஏட்டி அக்கா, நம்மள தானே யாரோ கூப்பிடுறாங்க. ம் ஆமாண்டி, சரி இரு யாருன்னு பாப்போம். ஏய் நம்ம அரவிந்த் மாமாடி.
என்னது, இவங்க ரெண்டு பேர் தான் அரவிந்தோட அத்தை பொண்ணா?
ஐயோ, இவங்க வேற இருக்காங்களே, மாமா பாத்துட்டாங்களா இல்லையான்னு தெரியலையே. ஐயோ போச்சு போச்சு.
ஏ வாண்டுங்களா, நில்லுங்க, எங்க போறீங்க?
என்ன என்ன மாம்சே, எங்க ஊர் பக்கம் என்ன விசேஷம்?
ஏ வாயாடி, இரு இரு, உனக்கு வந்து வச்சுக்கிறேன் இரு. டேய் மச்சான் கார்த்திக், இவங்க ரெண்டு பேர் தான்டா என் அத்தை பொண்ணுங்க. பேரு நிம்மி, அனன்யா.
ஐயோ இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கே தெரியலையே. ஏட்டி அக்கா என்னடி நடக்குதுங்க? அதாண்டி எனக்கும் தெரியல. இந்த லூஸ் மாமா என்னன்னா இப்பதான் அவருக்கு நம்மள இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்குது, என்னன்னு ஒன்றும் புரியலையே. சரி இரு மாமா கிட்டே கேட்போம் எல்லாத்தையும். அது மட்டும் இல்லடி, அவர் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டாரோன்னு எனக்கு பயமா இருக்குடி. ஏய் அப்படிலாம் எதுவும் இருக்காது, நீ ஏன் ஏன் எதையாவது கற்பனை பண்ணிக்கிற, கம்முன்னு இரு. மாம்சே.
என்ன வாயாடி, என்ன?
ஆமா யார் அவரு, அவர்கிட்ட எதுக்கு எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்க?
ஏ வாயாடி, அவன் என் ஃப்ரெண்டு, பேரு கார்த்திக். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சவங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, நீங்க இப்பதானே வந்தீங்க ஊர்ல இருந்து, நீங்க எப்ப இவரை பாத்தீங்க?
அட வாயாடி, எவ்வளவு கேள்வி கேக்குறா பாரு இவ. ஏ வாயாடி, நான் ஊர்ல காலைல வந்துட்டேன், உங்களை பிக்கப் பண்ணலாமேன்னு இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன். வந்த இடத்துல தான் என் ஃப்ரெண்டு கார்த்திகை பார்த்தேன். இவ்வளோ நேரம் அவன்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அதான் இர்றா மச்சான் என் அத்தை பொண்ணுங்களை இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு சொன்னேன்.
ஓ அப்படி. அட லூசு மாமா, எங்களை எங்களுக்கு அவர் எப்பயோ தெரியும் மாமா.
என்ன வாழு சொல்ற?
அப்புறம் என்ன மாமா, அவரை வந்து உங்ககிட்ட விஷயம் சொல்லியிருப்பாருல்ல, அவர் இந்த ஊர்ல தான் ஒரு வாரத்துக்கு மேல இருக்காரு. இந்த ஒரு வாரத்துல எங்களை பார்த்திருக்க மாட்டாரா? எங்களை யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்காதா? ஐயோ மாமா மாமா.
ஓ ஆமால, சரி சரி வாலு, மன்னிச்சிரு. என்னடா மச்சான் நீ கூட சொல்லவே இல்லை பத்தியா? நானும் எதுவுமே தெரியாம என் அத்தை பொண்ணுங்களை இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு நினைச்சிட்டேன்.
ம் ஆஹா, அப்படிலாம் இல்லை அரவிந்த், எனக்கும் சத்தியமா தெரியாதுல்ல இவங்க தான் உங்க அத்தை பொண்ணுங்கன்ட்டு. நீ இப்போ காமிக்கும் போது தானே தெரியுது இவங்க தான்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல.
சரிடா மச்சான், என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி டல் ஆயிட்ட?
ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லை அரவிந்த். சரி நீ கூட்டிகிட்டு வீட்டுக்கு போ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ம் சரிடா மச்சான், நான் ஃபோன் பண்றேன், சரியா?
ம் சரிடா அரவிந்த், பாய்.
ம், வாழை போலாமா? ம் அவளும் உன்னாட்டு பொண்ணு தானே, எவ்வளவு அமைதியா நிக்கிறா பாரு. ம் இதனால தாண்டி எனக்கு ஆரம்பத்துல இருந்து எனக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்காது வாண்டே. எனக்கு என் அனன்யா மட்டும்தான் பிடிக்கும்.
சுத்தம் மொத்தமா கிழிஞ்சுது. அனன்யா உனக்கு ஆப்பு வைக்க வந்துட்டாண்டி.
நான் என் செல்லத்தை கூட்டிட்டு போறேன், நீ பின்னாடியே வா. ஹாய் அனன்யா செல்லம். என்னம்மா வந்ததுல இருந்து மாமா கிட்ட பேசவே மாட்ற? மாமா பார்த்த அதிர்ச்சியில இருக்கிறியோ? இல்ல இல்ல, சந்தோஷத்துல இருக்க, கரெக்டா?
அவ சந்தோஷத்துல எங்க இருக்கா? அவ அதிர்ச்சியில தான் இருக்கா. அது இந்த லூசு மரமண்டைக்கு புரிய மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே. சரி, இங்க இந்த மூஞ்சி ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாப்போம். ஐயோ, இங்க ரண கொடூரமா இருக்கே. போச்சு, இனி அனன்யா பாடுதான் திண்டாட்டமா இருக்கும். என்ன பண்ண போறாளோ தெரியலையே.
என்னம்மா மாமாவே வச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்க? வா போவோம் அனன்யா.
ம் அவ உன்னை வச்சுக்கணும் வாங்காம பாத்துட்டு இருக்கா. அட கடவுளே, குழந்தை பாவம் அதிர்ச்சியில நிக்குது, அது கூட புரிஞ்சுக்கல இந்த மாமா. ம் போச்சா, குடும்ப குடும்பத்துல வத்தி வச்சிருவா. ஆ, அது இல்ல மாமா, நீங்க போங்க, நான் வரேன் மாமா.
ம் சரி வாங்க வாங்க போவோம். வா வாயாடி, என் வாயே பாத்துட்டு இருக்காத, வா போவோம்.
ஏய் அனன்யா. ம் சொல்லுடி அக்கா. நான் எப்படியாவது இந்த மாமாவை முன்னாடி தள்ளிக்கிட்டு போறேன், நீ அவர்கிட்ட பேசிட்டு வா, சரியா? ம் ரொம்ப thanks D அக்கா. இங்க பாரு, வள வளன்னு பேசிட்டு இருக்காத, என்ன விஷயமோ அதை ஷார்ட்டா சொல்லிட்டு சீக்கிரம் வா, சரி புரியுதா? ம் புரிஞ்சுதுடி அக்கா. நீ கொஞ்சம் மாமா மட்டும் பாத்துக்கே, அதை பத்தி நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். சரி சரி, நீ பேசிட்டு வா, நாங்க கிளம்புறோம்.
ஏதோ ஒன்று என்னை தாக்க, யாரோ போல உன்னை பார்க்க, சுற்றி எங்கும் நாடகம் நடக்க, பெண்ணே எப்படி நானும் நடிக்க, காலம் முழுதும் வாழும் கனவை கண்ணில் வைத்து தூங்கினேன்.